இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புது ஆட்டோ வந்து எந்த வண்டி நல்லாயிருக்கும், எது எது வாங்கலாம், அதுதான் நான் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் எந்த வண்டி வாங்கலாம், எது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி, அதான் ஒரு வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். First Bajaj auto, C N G auto, Bajaj R E C N G auto. இந்த ஆட்டோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து இந்த வண்டி இப்போ எல்லாமே வந்து சென்சாராக இது பண்ணிட்டாங்க இப்போ பஜாஜில். அதனால் வந்து பழைய மாடல் டைப்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நார்மலாக இப்போ சவாரி பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த பஜாஜ் ஆர்இ ஆட்டோ வந்து எடுத்துக்கலாங்க. வண்டி நல்லாயிருக்கும், எந்த குறையும் கிடையாது. ஃபஸ்ட்டு பழைய மாடல் வண்டிலாம் கொஞ்சம் செலவு கம்மியாக இருந்தது. இப்போ இந்த வண்டிலாம் சென்சார் வந்ததுனால இப்போது செலவுலாம் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற பழைய வண்டியோட இது கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். நீங்கள் சவாரி மட்டும் பார்க்க போகிறீங்க, ஒரு மூணு பேர் வண்டியில் உட்கார வச்சு பேசஞ்சரை சவாரி மட்டும் பார்க்க போகிறீங்கன்னா வண்டி இந்த பஜாஜ் வந்து ஆர்இ வந்து வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வண்டி நல்ல வண்டி தான், எந்த குறையும் கிடையாது. மைலேஜ் வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே வரும்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து டிவிஎஸ் வந்து டூராமேக்ஸ், டிவிஎஸ் வந்து கிங் டீலக்ஸ், ரெண்டு வண்டி சிஎன்ஜி வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் டீலக்ஸ் வந்து அது நல்ல வண்டி தான், அதுவும் வந்து நீங்கள் இது பண்ணலாம். புது வண்டி எல்லாமே இப்போ எல்லாம் வர ஒரு நல்ல வண்டி தான் அது. இப்போ பஜாஜ்னால் ரீவேல்யூவேஷன் இருக்கும். இப்போ நீங்கள் சப்போஸ் பஜாஜ் வண்டி வாங்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இல்லை ஒரு வருஷம் விற்கிறீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் கம்மியாக போகும். இதே மொத்த வண்டி ரீவேல்யூ இல்லாத வண்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா இருபதாயிரம் உங்களுக்கு வந்து வண்டி விற்கும் போது கம்மியாக போகும், அவ்வளோதான். வண்டி வந்து வண்டி எல்லாமே புது வண்டி எல்லாமே நல்ல வண்டி தான். இன்னும் ரீவேல்யூ மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக போகும் நீங்கள் வண்டி விற்கும் போது, அவ்வளோதான். ரீவேல்யூ ஆட்டோவில் இருக்கிற ஒரே வண்டி பஜாஜ் மட்டும் தாங்க. பஜாஜ் எந்த கம்பெனி, அதாவது பஜாஜ் இந்த சிஎன்ஜி, பஜாஜ் இந்த பழைய மாடலில் எல்பிஜி ஆரி அந்த வண்டி மாடல் மட்டும்தான் ரீவேல்யூ இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் டீலக்ஸ் கூட எடுத்துக்கலாம். அதாவது டீலக்ஸ் வந்து நீங்கள் சவாரி பார்க்குற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இப்போது டீலக்ஸ் இந்த டிவிஎஸ் வண்டிலாம் வந்து ஒரு நாலஞ்சு பேர்லாம் உட்கார வச்சுன்னா உங்களுக்கு அசால்ட்டாக வண்டி வலிக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து டூராமேக்ஸ் வந்து ப்ளஸ்ஸுங்க சிஎன்ஜி. இப்போ நீங்கள் லாங்கில் போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து டூராமேக்ஸில் வந்து ரேடியேட்டர் மாடல் டைப் வண்டி இருக்குது. அது வந்து இன்ஜின் வந்து உங்களுக்கு கூலிங் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் ரொம்ப லாங்காக எவ்வளோ லாங்கில் போனாலும் சரி அதுக்கேற்ற மாதிரி கூலிங் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நீங்கள் ரொம்ப லாங் ட்ரிப் எடுக்கிற மாதிரி அப்படின்னா நீங்கள் வந்து டூராமேக்ஸ் வண்டி எடுத்துங்க. அடுத்த வண்டி ape City next plus C N G வண்டிங்க. இந்த வண்டி வந்து நீங்கள் வந்து சவாரி பார்க்குற மாதிரியும் பார்த்துக்கலாம். அடுத்து நீங்கள் ஷேர் ஆட்டோ ஓட்டுற மாதிரியும் ஓட்டலாம் நீங்கள். ஆனால் இந்த வண்டியில் என்ன இதுனா கொஞ்சம் வண்டி ஹார்டாக இருக்கும். மற்றபடி இந்த டிவிஎஸ் ஆட்டோ இந்த பஜாஜ் ஆட்டோ மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்காது இந்த வண்டி. இந்த வண்டி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். எதனாலலாம் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆறு பேர் ஏழு பேர் வண்டியில் ஏற்றினா கூட வண்டி தாங்கும் இந்த வண்டி. நீங்கள் ரஃப் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வண்டி இந்த ape City next plus நீங்கள் ஏற்றிக்கலாம். இந்த டிக்கெட்டு ஷேர் ஆட்டோ மாதிரி ஓட்டுற மாதிரி இல்லை லோடு ஏதாவது காய்கறி லோடு அது மாதிரி அடிக்கிற மாதிரி இருந்தால் இல்லை லோடு அடிக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த வண்டி ape City next plus ஏற்றுக்கலாம்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி Bajaj Maxima X wide. X wide வந்து பஜாஜ் மேக்ஸிமா ஒன்று இருக்குது, பஜாஜ் எக்ஸ் வைடாக இருக்குது. அதாவது பஜாஜ் மேக்ஸிமா வந்து இதே மாதிரி தான் அபேசிட்டியோட கொஞ்சம் பெரிய வண்டி. இப்போ உக்காரவங்களுக்கு வண்டி கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி தான் இப்போ ஷேர் ஆட்டோ ஓட்டுற மாதிரியும் ஓட்டலாம், இல்லை சவாரி பார்க்குற மாதிரியும் பா பார்க்கலாம். இந்த வண்டி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு, வண்டி ஓட்டுறவங்க சாஃப்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து Bajaj Maxima X wide. X வைடுனா வந்து உங்களுக்கு மேக்ஸிமாவோட கொஞ்சம் பெரிய வண்டியாக இருக்கும். அதாவது ஷேர் ஆட்டோ மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டி வந்து இப்போ சாஃப்டாகலாம் இருக்குன்னா சாஃப்டாக இருக்காது வண்டி. இந்த வண்டி கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து சவாரி பார்க்குற மாதிரியும் பார்க்கலாம், இல்லை அதிகமாக லோடு ஏற்றுற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஷேர் ஆட்டோ மாதிரி ஓட்டுற மாதிரியும் சரி, இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த வண்டியில் அஞ்சு பேர் ஆறு பேர் கூட ஏற்றலாம். வண்டியில் சாதாரண அசால்ட்டாக வண்டி வலிக்கும். புது வண்டி எல்லா வண்டியும் நல்ல வண்டி தாங்க. என்ன சில வண்டி வந்து ரீவேல்யூ கம்மியாக போகும். வண்டி நல்லா ஆனால் நல்லா தான் இருக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து மற்ற வண்டியோட வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். இப்போ மற்ற வண்டியில் வந்து ஒரு ஒரு ஸ்பேர்ஸ் வந்து ஒரு நூறுரூபா வருதுன்னா இந்த வண்டியில் வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா அது மாதிரி எக்ஸ்ட்ரா வரும் ஸ்பேர்ஸ் ரேட், அவ்வளோதான். சாதாரணமாக ஒரு சின்ன ஆட்டோவில் போ போகிற சவாரி ஏற்றுறீங்கன்னா இப்போ ஒரு மூணு பேர் ஏற்றுனீங்கன்னா, இப்போ நீங்கள் இதில் ஒரு நாலு பேர் அஞ்சு ஆறு பேர் அது மாதிரி ஏற்றுனீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காசு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி செலவுலாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈக்குவலாக ஆகும் உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சது சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.